ஜல பத்துலட்சத்தி அம்பத்தி ஓராயிரத்தி நூத்தி பதினோரு இலக்டர் மாறான வரைக்கும் ஜில் உள்ளது அதில் புருஷன்மார் அஞ்சு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஆள்களும் உண்டு ட்ரான்ஸ்ஜென்டர் வோட்டர் மாழு ஆளுகளும் உண்டு நம்ம ஜெல்லையில் ஆகியத்தை வோட் செய்ய ஆளுகளை பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி அம்பத்தொன்பது ஆள்கள் நம்ம ஃபஸ்ட் டைம் வோட்டேஸ் ஆனா மோடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இப்போ இது நம்ம வளர சிங்கு மோடல் கோட் ஓஃப் கண்டக்ட் இப்போ நிலவிலு எல்லாரும் அது பார்ட்டி ஃபங்ஷனீஸ் அதுபோல தான் ஒஃபீஷல்ஸ் மீடியா இவரெல்லாம் ஈ மோடல் கோட் ஓஃப் கண்டக்ட் பளிக்கணும் அதில் கரப்ட் பிராக்டீசஸ் உண்டு இலக்டோரல் ஒஃபன்சஸ் உண்டு நம்ம ஒஃபீஷியல் வெஹிக்கிள்ஸ் இலக்ஷனரிங் ஆரம்ப உபயோகிக்கல் பார்ட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டிஃபங்ஷனீஸ் ஒஃபீஷியல் வெஹிக்கிள்ஸ் ஒருபோதும் இலக்ஷனியரிங் உபயோகிக்காட் உபயோகிச்சால் ஆ வண்டி நம்ம சீஸ் செய்யும் பின் ஓபாரிகிட்டுள்ள ஒன்றும் தான் நடத்த ஏதா நிலவில நடத்தி கொண்டு போகணுண்டோ தொடங்கியோ அது மாத்தமே நடத்தி கொண்டு போகாவும் புதிய பிரோஜக்டில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சாங்ஷன் கிட்டிட்டு அது ஃபீல்டில் தொடங்கிட்டு இல்ல இப்போ தொடங்க பாடில் அது நம்ம க்ளியர் ஆக்கையானல் பார்ட்டிஸ் கம்பெயின் சமயத்து பர்சனல் அட்டாக்ஸ் செய்ய பார்க்க அண்வெரிஃபைடு நியூஸ் ரிப்போர்ட்ஸ் உண்டாக பார்த்த வளர பிரத்யேகிச்சு டிஃபரன் கம்யூனிட்டீஸ் தம் எனிமிட்டி உண்டாக பிரவர்த்தங்கள் உள்பட செய்யல அங்கே செய்தால் நம்ம

அங்கே அது அத்தொரசேஷன் இல்லாது ஆளுக்கு எதிரே நம்ம எச்சில் கேஸ் எடுக்கும் அதுபோல தான் அதை எக்ஸ்பெண்டிச்சர் விங்கிலும் நம்ம அதில் உள்படுத்தும் எக்ஸ்பென்டிச்சரில் வரும் அப்போ அது வந்து நம்ம எல்லாரும் அதுபோல தான் இவசம் சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா இஸ் பார்ட் ஆஃப் எலக்ட்ரானிக் மீடியா சோஷியல் மீடிய போஸ்டிட்டாலும் அதுவும் நம்ம இ சி என்று சி ആ കമ്മിറ്റിയിൽ അപ്രൂവൽ ഇല്ലാതെ സോഷ്യൽ മീഡിയയിൽ മീഡിയ മീഡിയ ഇപ്പൊ നമ്മൾ ചെയ്തിരിക്കുന്ന പോലെ ഈ ഇലക്ഷന്റെ പ്രീ പോൾ ആയിട്ട് നമ്മൾ ചെയ്തിരിക്കുന്നത് മെയിൻലി സ്ഥിരമായിട്ട് കുറ്റകൃത്യങ്ങൾ ചെയ്യുന്ന ആൾക്കാരെ ഐഡന്റിഫൈ ചെയ്യുക അവർക്കെതിരായിട്ട് നടപടി സ്വീകരിക്കുക എന്നുള്ളതായിരുന്നു അപ്പൊ അതിന്റെ ഈ വർഷം ആരംഭം മുതല് നമ്മള് ഇരുപത്തിനാല് പേർക്കെതിരായിട്ട് കാപ്പ പ്രകാരമുള്ള നടപടിക്ക് റിപ്പോർട്ട് കൊടുത്തിട്ടുണ്ട് അതിന് പ്രകാരം ഓർഡർ വന്നിട്ട് പന്ത്രണ്ട് പേരെ ഇപ്പൊ കാപ്പ അനുസരിച്ച് ഡീറ്റെയിൻ ചെയ്തു കൂടാതെ പതിനഞ്ച് പേർക്കെതിരായിട്ട് റെസ്ട്രിക്ഷൻ ഓർഡേഴ്സിന് വേണ്ടി ഡി ഐ ജി കൊടുത്തിട്ടുണ്ട് അതിന്റെ ഫലമായിട്ട് ഏഴ് പേർക്കെതിരായിട്ട് ഓർഡർ കിട്ടിയിട്ടുണ്ട് റെസ്ട്രിക്ഷൻ ഉണ്ട് അവർക്ക് ജില്ലയിൽ കയറാൻ പാടില്ലെന്ന് പറഞ്ഞ ഓർഡേഴ്സ് അങ്ങനെ അത്രയും നടപടികളുണ്ട് കൂടാതെ സിആർ പി സി നൂറ്റിയേഴ് അല്ലെങ്കിൽ നൂറ്റി പത്ത് സെക്യൂരിറ്റി പ്രൊസീഡിങ്സ് അനുസരിച്ച് ഏതാണ്ട് ഇരുന്നൂറ്റി നാൽപ്പത് പേർക്ക് എതിരായിട്ട് റിപ്പോർട്ട് കൊടുത്തുകഴിഞ്ഞു